எல்லோருக்கும் அன்பான வணக்கம். Jenova Tamil சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். இன்றைக்கு நான் உங்களுக்காக இன்றைக்கு எங்களை வீட்டில் செய்த சிக்கன் கறியை நான் எப்படி இலகுவாகவும் சுவையாகவும் செய்தேன் என்று சொல்லித்தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். வாங்க தொடரும் வீடியோக்குள்ளே போய் எப்படி இந்த கோழிக்கறியை செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நான் குயிக்காக ஒரு chicken curry செய்கிறதுக்காக கடுகு, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை போட்டு வெங்காயம் 2-3 பெரிய வெங்காயம் போட்டு வெங்காயத்தை நல்லா வதங்க விட்டுருக்கிறேன். வெங்காயம் என்ன நல்லா வதங்கணும், பொன்னிறமாக வதங்கட்டும். அதுக்கு இங்கே ஒரு 6-7 உள்ளிப்பல்லும் 2 இஞ்சி அளவு இஞ்சியும் எடுத்து குத்தி வச்சிருக்கிறேன். இங்கே 2 கோழி வேண்டி அதை கழுவி வடிவாக சுத்தம் செய்து வச்சிருக்கிறேன். இப்போ இதுக்குள்ள இலங்கை முறைப்படி தயாரித்த கறி பவுடர் போடுறேன். 2 மேசக்கரண்டி கறி பவுடர், கூடவே ஒரு தேக்கரண்டி அளவு மஞ்சத்தூள், 2 தேக்கரண்டி அளவு இறைச்சி சரக்கு, தேவையான அளவு உப்பு. அதை நீங்கள் பிறகு பார்த்தும் போடலாம். இப்போ கொஞ்சமாக போடுறேன். கூடவே ஒரு மேசக்கரண்டி அளவு நாங்கள் சமையலுக்கு பாவிக்கிற எண்ணெய் விடுறேன். இப்போ இவ்வளோத்தையும் நல்லா ஒருக்கா கலந்து விடுவோம். நீங்கள் இப்படி பிரட்டி வச்சுட்டு சமைச்சிங்கன்னா மிகவும் விரைவாக சமைக்கலாம். அந்த வெங்காயம் வதங்குற டைமில் நீங்கள் இந்த அளவில் எல்லாம் செய்துட்டீங்கன்னு சொன்னால் வெங்காயம் வதங்கினோடனே இதை போட்டு பிரட்டுறதான் வேலை. மற்றது கோழியில் வந்து நல்லா உப்பு உரைப்பு எல்லாம் வந்து சேர்ந்து இருக்கும். இதோட இன்னும் ஒரு பொருள் ஒன்று போட போகிறோம். இப்போ இதோட ஒரு பாதி தேசிக்காய் வட்டி அந்த புளியையும் புளிஞ்சு விட போகிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒருக்கா பிரட்டி விடுவோம். தேசிக்காய் போடுறதால இறைச்சிக்கு நல்ல ஒரு சுவையும் கிடைக்கும். மற்றது இறைச்சி வந்து உங்களுக்கு உடையாமலுக்கு அப்படியே துண்டுகளாக நல்லா இருக்கும். அவ்வளோதான். இப்போ இது வந்து ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ வெங்காயம் வந்து ஒரு பொன்னிறமாக வதங்கிட்டது. இப்போ இந்த இடித்து வச்சுருக்கிற இஞ்சி உள்ளியை போட்டு கலந்து விடுவோம். இஞ்சி உள்ளின்ற பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ நாங்கள் புரட்டி வச்சுருக்கிற இந்த சிக்கனை போடுவோம். இப்போ இந்த போட்ட கோழி துண்டுகளை இந்த வதக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தோட நல்லா கலந்து விடுவோம். அடுப்பு வந்து நல்லா ஃபுல் நெருப்பில் வச்சுருக்கிறேன். அப்போ தான் இந்த கோழி துண்டுகள் வந்து இந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கி வரட்டும்.
இப்போ இறைச்சி வதங்குற டைமில் 4 தக்காளி பழம் எடுத்து வெட்டி வைப்போம். தக்காளி பழம் வெட்டும் போது எப்பயும் இந்த பகுதியை நாங்கள் கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ கோழி வந்து நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வர தொடங்கிட்டுது. பார்க்கவே நல்லா இருக்குது. இப்போ இந்த டைமில் நாங்கள் வெட்டி வச்சுருக்கிற இந்த தக்காளி பழத்தையும் போட்டு ஒருக்கா கலந்து விடுவோம். நல்லா தக்காளி பழமெல்லாம் சூடாகி கொதிக்கட்டுக்கும். இப்போ போட்ட தக்காளி பழம் வந்து கொஞ்சம் சூடாக தொடங்கிட்டுது. இப்போ ஒருக்கா திரும்பவும் ஒருக்கா கிண்டி விட்டுட்டு இப்போ இதை நான் மூடி போட்டு அடுப்பை வந்து மீடியமான நெருப்பில் வச்சு மூடி விட போகிறேன். இப்போ நாங்கள் போட்ட தக்காளி பழமும் கோழியும் கொதிச்சு கொண்டு இருக்கிற டைமில் நான் இதுக்குள்ள இந்த கறிக்கு உருளைக்கிழங்கு போடுறதுக்காக இப்போ உருளைக்கிழங்கு சீவி கொண்டு நிற்கிறேன். எங்களை விட்ட பிள்ளைகளுக்கு உருளைக்கிழங்கு போட்டால் பிடிக்கும். அப்போ அதால் நான் உருளைக்கிழங்கு எடுத்து சீவுறேன். உருளைக்கிழங்கு நீங்கள் பிடிக்கலைன்னு சொன்னால் அப்படியே அதை சமைக்கலாம். நீங்கள் இறைச்சி எந்த அளவில் போட்டிருக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் உருளைக்கிழங்கு வெட்டணும். உருளைக்கிழங்கு ஆக சின்னதாக வெட்டக்கூடாது, வெட்டினா உருளைக்கிழங்கு கரைஞ்சி போடும். உருளைக்கிழங்கையும் நல்லா அவிய விடக்கூடாது. உருளைக்கிழங்கு நல்லா அவிஞ்சுதுன்னு சொன்னால் அந்த உருளைக்கிழங்குன்ற சுவை தான் கறியில் தெரியும், இறைச்சின்ற சுவை மாறிடும். அப்போ அதால் உருளைக்கிழங்கு ஒரு முக்கால் அவியலில் தான் நான் வச்சு எடுக்கணும். இப்போ இதை கழுவி எடுப்போம். உருளைக்கிழங்கு கழுவி எடுத்தாச்சு. இப்போ இறைச்சியை பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. இப்போ இறைச்சியை திறந்து பார்ப்போம். இப்போ நல்லா கொதிக்க தொடங்கிட்டுது. இப்போ இது ஒருக்கா நல்லா கலந்து விட்டுட்டு இந்த டைமில் உங்களுக்கு தண்ணி காணாட்டா நீங்கள் வந்து பச்சை தண்ணியை விடாமல் சுடு தண்ணியை விட்டு தண்ணி கறியாக வைக்கலாம். இது நான் கொஞ்சம் தண்ணி இல்லாமல் புரட்டி வைக்க போகிறேன். அப்போ அதால் நான் இன்னும் தண்ணி விடையில்லை. இப்போ நான் இதை அடுப்பு இவ்வளோ நேரம் மீடியம் நெருப்பில் வச்சேன்னா இப்போ அடுப்பை நல்லா ஃபுல் சிலோவில் வச்சுட்டேன். வச்சிங்கன்னா இன்னும் உங்களுக்கு தண்ணி வத்தாமலுக்கு அப்படியே இருக்கும். இப்போ கோழி இன்னும் அவியறதுக்காக நான் இது ஒரு 2-3 நிமிஷம் மூடி வைக்க போகிறேன். இப்போ ஒருக்கா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா கொதிச்சுட்டு இறைச்சியும் ஓரளவு அவிஞ்சிட்டு இந்த டைமில் உருளைக்கிழங்கு போட்டு ஒருக்கா கலந்து விடுவோம்.
உருளைக்கிழங்கு போட்ட பிறகு ஓரளவு உங்களுக்கு தண்ணி காணாமல் இருந்தால் அல்லது உங்களுக்கு இந்த இப்படி இறுக்கமாக வேணாம்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சமாக சுடுதண்ணி விடலாம், பச்சை தண்ணியை விடக்கூடாது. இப்போ நான் கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவு சுடுதண்ணி விடுறேன். இப்போ திரும்ப நான் இப்போ அடுப்பை வந்து மீடியம் நெருப்பில் போட்டுட்டேன். இந்த உருளைக்கிழங்கு அவிகிறதுக்கு ஒரு கொதி கொதிக்கட்டுக்கும். உருளைக்கிழங்கு எங்களுக்கு இங்கே குயிக்காக அவிஞ்சிடும். அப்போ இப்போ மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா எண்ணெய் புறந்து சிக்கன் கறி சூப்பராக ரெடி ஆயிட்டுது. இப்போ உருளைக்கிழங்கு பார்ப்போம். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா இப்படி நீங்கள் நகத்தால் இப்படி பார்த்து குத்தி பார்த்தீங்க, இல்லை முள்ளு கரண்டியால் குத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது லேசாக குத்துப்பட்டாலே உங்களுக்கு அது உருளைக்கிழங்கு அவிஞ்சிட்டான்னு அர்த்தம். நீங்கள் சூட்டோட வைக்க அது கணக்காக வந்துடும். இந்த டைமில் இப்போ ஒரு தேக்கரண்டி அளவு இறைச்சி சிறகு போட்டுட்டு நான் இதை அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்க போகிறேன். இந்த டைமில் நீங்கள் கருவேப்பிலை இருந்தால் கொஞ்சமாக கருவேப்பிலையோ அல்லது கொத்தமல்லியில் பிடிக்குமாண்டா கொத்தமல்லியில் தூங்க. ஏன்னா கொத்தமல்லியில் பிடிக்காது. அப்போ அதால் நான் கொத்தமல்லியில் போட இல்லை. கொஞ்சமாக கருவேப்பிலையை தூவிட்டு இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதோ நாங்கள் விரைவாகவும் சுவையாகவும் சமைச்ச சிக்கன் கறி சூப்பராக ரெடி ஆயிட்டுது. இது வந்து நீங்கள் ஒரு அவசரத்துக்கு இப்படி சமைச்சிங்கன்னு சொன்னால் மிகவும் மிக மிக விரைவாக நீங்கள் சமைச்சு முடிச்சிடலாம். அதே நேரம் இந்த கோழிக்கறியும் நல்ல சுவையாக இருக்கும். பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்களோட வீடுகளில் ஒரு அவசரத்துக்கு இப்படி சமைச்சு பாருங்க, மிகவும் சுவையாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவினோம். மீண்டும் இன்னும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் ஜெனோவா. நன்றி.